மகர ராசி அன்பர்களே, மகத்தான தத்துவங்களை மனசார உணர்ந்தவர்கள் மகர ராசிக்காரர். மகத்தான தத்துவங்கள், தத்துவ ஞானம் கொண்டவர்கள் மகரம். ஒரு பாட்டு எனக்கு ஒரு ஞாபகம், அதாவது ஹம்மிங் தான் வருது இல்லை. நான் பார்த்த பெண்ணை நீ பார்க்கவில்லை, நீ பார்த்த பெண்ணை நான் பார்க்கவில்லை அப்படின்னு ஒரு பாட்டு, சிவாஜி கணேசனுடைய அருமையான ஒரு பாடல் இல்லைங்களா? இந்த பாட்டுக்கும் மகரத்துக்கும் என்னங்க சம்பந்தம்? ஏதோ ஒரு சம்பந்தம் இருக்கும், லிங்க் இல்லாமே நம்ம ஒரு பாடுவோம். அந்த பாட்டில் ஒரு வரி, அந்த வரியை கவனிச்சிங்கன்னா, நான் பார்த்த பெண்ணை நீ பார்க்கவில்லை, நீ பார்த்த பெண்ணை நான் பார்க்கவில்லை அப்படின்னு நம்ம வந்து இந்த மகர ராசியில பிறந்தவர்கள் மற்றவர்களுடைய குணத்தை சரியாக ஆராய்வார்கள். அதே போல அவங்க இவங்க குணத்தை ஆராய முடியாது. நாம எதை நினைத்து ஒருத்தவங்கள்ட்ட பேசுறோமோ அவங்க அதை நினைச்சு நம்மள்ட்ட பேச மாட்டாங்க. இந்த மகர ராசிக்காரர்களுடைய மனம் ஒரு அழகான தங்க கோபுரம் மாதிரி, தங்க கலசங்கள். அப்படிப்பட்ட அந்த தங்க கலசங்கள்ல பாதுகாப்பு வேணும். அப்ப மகர ராசிக்காரர்கள் தன்னுடைய வாழ்க்கையில பாதுகாப்பை அதிகமாக ஏற்படுத்திக்கணும். அப்படின்னா என்னன்னு கேட்டா, வார்த்தைகளை ரொம்ப நிதானமா யோசனை பண்ணி செயல்படுத்துங்க. மகரத்தில் பிறந்தவர்கள் மகேசனுக்கு சமம். வார்த்தைகளை ரொம்ப கம்மி பண்ணிடுங்க. அதிகமா தியானத்திலே இருப்பதும் அதிகமாக பேச்சுகளை குறைப்பதும் நல்ல ஞானத்தை உங்களுக்கு ஏற்படுத்திடும். தோல்விகள் அப்படியே முன்கூட்டி தெரிஞ்சிடும். ஒருத்தவங்களை பத்தி முழுமையாக அறிந்திட முடியும். இந்த ஆற்றல் மகரத்திற்கு உண்டு. அப்படிப்பட்ட மகர ராசிக்காரர்கள் எந்த ஆலயத்திற்கு சென்றால் லாபம்? யாரு ரொம்ப அதிகமா வழிபாடு பண்ணா யோகம். அதிகமா மகர ராசிக்காரர்கள் வெற்றி பெற வேண்டும் என்றால் திருமலை, திருப்பதி, வெங்கடாஜலபதியை அதிகமாக வழிபாடு செய்யுங்க. திருப்பதி சென்று வந்தால் திருப்பங்கள் ஏற்படும்னுவாங்க. அது மாதிரி மகர ராசிகளை பிறந்தவர்கள் திருப்பதி சென்று வருவதை வழக்கமாக வைத்துக் கொள்ளுங்கள், நல்ல மாற்றம் ஏற்படும். திருப்பதி சில நேரத்தில் எனக்கு அதிர்ஷ்டம் கொடுக்கல சாமின்னுவாங்க, கவலையப்படாதீங்க. அவர் அதிர்ஷ்டம் கொடுக்கறது எப்பன்னா நம்மளை சோதிச்சு கொடுப்பார். அப்ப வீட்டிலேயே திருப்பதி பெருமாளை வணங்குங்க, வெங்கடேஸ்வரனை வெங்கடநாதனை வணங்குங்க. நீங்க சம்பாதிக்கிறதுல ஒரு பர்சன்டேஜ் இல்லை ரெண்டு பர்சன்டேஜ் பெருமாளுக்கு கொடுக்கறதா வேண்டிங்க. அது மாதிரி மாசம் மாசம் செய்யுங்க, பல மடங்கு வருமானங்கள் உங்களுக்கு கிடைக்கும் மகர ராசிக்காரர்களே.
அதே நேரத்தில் மகர ராசிக்காரர்கள் ஜீவகாருண்யங்களை அதிகமாக விரும்பணும். அதாவது ஞானிகளுடைய உபதேசங்கள், ஞானிகளுடைய தரிசனம், குருமார்களுடைய தரிசனம், இதெல்லாம் அதிகமாக பெறணும் மகர ராசிக்காரர்கள். திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் உங்களுக்கு நித்திய வாழ்க்கையில முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய கடவுள். அவசியம் மகர ராசிக்காரர்கள் கிரிவலம் செல்லக்கூடியதை வழக்கமாக கொள்ளுங்கள். அதுவும் உங்கள் நட்சத்திரத்தன்னைக்கு கிரிவலம் போங்க. பௌர்ணமி அன்னைக்கு தான் போகணும்னு இல்லை, நட்சத்திரத்தன்னைக்கு உத்திராடமா இருக்கட்டும், அவிட்டமா இருக்கட்டும், திருவோணமா இருக்கட்டும், மகர ராசியில பிறந்தவர்கள் ஜென்ம நட்சத்திரத்தன்று திருவண்ணாமலையிலே கிரிவலம் போவதை ஒரு வழக்கமாக வைத்துக் கொண்டால் மிகப்பெரிய நன்மைகள் உங்கள் வாழ்க்கையில் கிடைக்கும். சிவ சின்னமான ருத்ராட்சம் போடுவதை வழக்கமாக வைத்துக் கொள்ளுங்கள். ஆன்றோர்கள் சான்றோர்கள் பார்வை உங்கள் பக்கம் விழும். உலக அளவில் உங்கள் மதிப்பு கூடும், உயர்வு ஏற்படும், தடையில்லாத வாழ்க்கை கிடைக்கும். ரொம்ப எளிமையா சொல்லியிருக்கிறேன். திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர், திருப்பதி வெங்கடாஜலபதி, ரெண்டே சாமி தான். பல சிவ ஆலயங்கள் இருக்கு, பல விஷ்ணு ஆலயங்கள் இருக்கு, அங்கெல்லாம் தரிசனம் பண்ணுங்க. ஆனா திருவண்ணாமலையும் திருப்பதியும் வருஷம் ஒரு தடவை போறதுக்கு பாருங்க. அதுல திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் ரொம்ப பிடிச்சிங்க. அண்ணாமலையானுக்கு அரோகரான்னு சொல்லுங்க. அண்ணாமலையானை விரும்புபவர்களுக்கு எல்லா செல்வங்களும் கிடைக்கும், கர்ம வினைகள் அகலும், நம்ம பிறந்த பயனை அனுபவிக்க முடியும். மகர ராசிக்காரர்கள் இந்த பிறந்த பயனை அனுபவிப்பதற்காக அவசியமாக அண்ணாமலையீஸ்வரரை வழிபாடு பண்ணுங்க பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கு. அதே மாதிரி திருக்கார்த்திகைன்னு சொல்லுவாங்க. கார்த்திகை மாசம் மாசம் வரும். அன்று மகர ராசிக்காரர்கள் அவசியமா முருகபெருமானை வழிபாடு பண்ணுங்க கார்த்திகை நட்சத்திரத்தன்னைக்கு, சஷ்டி திதி அன்னைக்கு. ஆக முருகன், பெருமாள், சிவபெருமான் இந்த மூன்று பேர் தான் உங்களுக்கு யோகத்தை ஏற்படுத்தக்கூடியவர்கள். அதுல நான் சொன்ன வழிபாடுகளை மட்டும் செய்தா உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய முன்னேற்றம் ஏற்படும். அதே மாதிரி மகர ராசிக்காரர்கள் பசுமாட்டுக்கு வாழைப்பழமோ ஏதாவது ஒரு ஸ்வீட்டோ கொடுக்கிற பழக்கத்தை ரெகுலர் படுத்துங்க. உங்க வாழ்க்கையில பெரிய மாற்றம் ஏற்படும். உறவுகள் ஒரு சில நேரங்கள்ல நமக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அதனால பசுமாட்டுக்கு நீங்க கொடுக்கறது மிகப்பெரிய மாற்றத்தையும் உறவுகளை நமக்கு வலுப்படுத்தவும் கொடுக்கும், ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தும். ஆக மகர ராசிக்காரர்கள் பெருமாள் அதிகமாக வழிபாடு பண்ணணும். திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் அதிகமாக வழிபாடு பண்ணணும்.
அருணாச்சலேஸ்வரர் உங்களுக்கு வாழ்க்கையில பெரிய முன்னேற்றத்தை கொடுப்பார். நல்ல ஏணியாக ஏறுமுகத்தை கொடுப்பவராக இருப்பார். அதுல எந்த மாற்றமும் இல்லை. அது மாதிரி பிரதோஷம்னு சொல்லுவாங்க. அந்த பிரதோஷ காலத்துல உமா மகேஸ்வரர் சுவாமி அம்பாள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வருவாங்க ரிஷப வாகனத்துல ஏறி. அவர்களை தரிசனம் பண்ணுங்க. எந்த கோயில பிரதோஷம் நடந்தாலும் உற்சவர் வழிபாடு இருக்கான்னு முதல்ல கேளுங்க. மகர ராசி அந்த உற்சவர் வழிபாட்டை போய் கலந்துக்குங்க. முடிஞ்சா சுவாமியை தோல்ல தூக்குற பாக்கியம் கிடைச்சா பண்ணுங்க, ரொம்ப விசேஷம். வில்வ அர்ச்சனை மகர ராசிக்காரர்கள் சிவனுக்கு அதிகமா பண்ணுங்க. நிச்சயமாக ருத்ராட்சம் நீங்க இது மாதிரி கையில கூட ருத்ராட்சம் இப்படி போட்டுக்கலாம். இந்த மாதிரி கையில போட்டுக்கும் பாத்தீங்களா, இது மாதிரி கையில போட்டு ஒரு பதினோரு ருத்ராட்ச கொட்டை வச்சு போட்டுக்கலாம். இல்ல பதினாறு, இருபத்தி நாலு, அது மாதிரி. அப்புறம் ருத்ராட்சம் உங்க வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும், தெய்வ கலையை ஏற்படுத்தும். விபூதி இல்லாம இருக்காதீங்க, சந்தனம் இல்லாம நெத்தி வச்சுக்காதீங்க. மகர ராசிக்கு மிகப்பெரிய மாற்றத்தை சிவனும் பெருமாளும் கண்டிப்பாக கொடுப்பார்கள், நூறு சதவிகிதம். அது மாதிரி ஞானிகள் தரிசனம் உங்க வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். குருவோடைய தரிசனங்கள் மிகப்பெரிய யோகத்தை ஏற்படுத்தும். கவலை இல்லாம இருங்க. மகர ராசிக்காரியர் மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் யோக பலன்கள் என்னைக்குமே இருக்கும். தியானம் அதிகமா செய்யும், மெடிடேஷன், தியான வகுப்புகள் எங்கேயாவது இருந்தா கலந்துக்குங்க. உங்களை நீங்கள் சீர்தூக்கி பார்க்க வேண்டும். உயர்ந்த எண்ணத்தில் உயர்ந்த இடத்தில் இறைவன் உங்களை வைப்பான். கீழே இறங்கிடாதீங்க. அதை மட்டும் பயன்படுத்துங்க, நிச்சயமா நல்லது நடக்கும். கவலைப்பட வேண்டாம். கலையாத கல்வி, குறையாத வயது, கபடு வாராத நட்பு, கன்றாத வளமை, குன்றாத இளமை, கழுபிணி இல்லாத உடல், சலியாத மனம், அன்பகலாத மனைவி, தவறாத சந்தானம், தாழாத கீர்த்தி, மாறாத வார்த்தை, தடைகள் வாராத கொடை, தொலையாத நிதியம், கோணாத கோல், ஒரு துன்பம் இல்லாத வாழ்வு மகரத்திற்கு கொடுப்பார்கள், கொடுப்பார்கள், கொடுப்பார்கள். நிச்சயமாக நான் சொன்ன வழிபாடுகளை மட்டும் செய்யுங்க. மகரம் இந்த உலகத்தில் மிகப்பெரிய உன்னத நிலைக்கு நிச்சயமாக வருவீர்கள். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.